Hello friends, welcome to Buva kitchen. இன்றைக்கி ஸ்டஃப்டு மிளகாய் Bajji செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ
உருளைக்கிழங்கு 2 வேக வச்சு வச்சுருக்கேன்.
அதை நல்லா மசிச்சிடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு கூட கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒன்றே ஒன்று தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், சீரக பவுடர் 1/4 டீஸ்பூன். அடுத்து தேவையான அளவு உப்பு. இப்போ கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து இப்போ Bajji மிளகாயை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நடுவில் கட் பண்ணி அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா விதையோடு போட்டால் ரொம்ப காரமாக இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம விதையெல்லாம் எடுத்துடலாம்.
இதே போல் எல்லா மிளகாயிலும் உள்ள விதையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லா மிளகாயிலும் உள்ள விதையெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. அடுத்து செஞ்சு வச்ச மசாலாவை இந்த மிளகாக்குள்ளே வச்சு நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணிடலாம். இந்த மசாலா வெளியில் வராத அளவுக்கு நம்ம வச்சிடலாம். இதே போல் எல்லா மிளகாயிலும் வச்சிடலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் 2 பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன். 1 கப்பு கடலை மாவு, 1/4 கப்பு பச்சரிசி மாவு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள். அடுத்து குக்கிங் சோடா ஒரு பிஞ்ச், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ Bajji மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டஃப் பண்ண மிளகாயை இந்த Bajji மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்து எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இந்த ஆயிலில் அந்த மிளகாயை இதில் போட்டுடலாம். அதே போல் எல்லா மிளகாயையும் இந்த மாவில் டிப் பண்ணி இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு சைடு லைட்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுருவோம். இதே போலயே அடிக்கடி நம்ம திருப்பி போட்டுடலாம். அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வேகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டஃப்டு Bajji மிளகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த Bajji மிளகாவை ஆயிலேருந்து நம்ம எடுத்துடலாம். நல்லா ஆயிலை சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.